பேசுங்க. என்ன இல்லை லைவை கட் பண்ணிட்டு ரெண்டாக போட்டுருவோமா? வேலுமுருகன் தம்பி, இதெல்லாம் என்னுடைய சின்ன மகள் படித்த புக்கு, எல்லாம் வழக்கறிஞர் சம்பந்தமான புக்குகள். ஓகேங்களா? வேல்முருகன் தம்பி, சைலண்ட் லைவ் போட்டு விட்ருவோமா? சொல்லுங்க. வாங்க வாங்க கோதானி பிரியா, வணக்கம்மா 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 வணக்கம்மா. சாப்பிட்டீங்களாம்மா? கோதானி பிரியா, அங்கே வந்தால் உங்கள் முகம் பார்க்க முடியல. இதோ இந்த அண்ணனுடைய முகம். அண்ணன் சும்மா அப்படி படுத்திருக்கிற, வேற ஒன்றும் இல்லை, சும்மா படுத்திருக்கிற. கோதானி பிரியா, கோதானி ஸ்ரீ, கோதானி ஸ்ரீ பிரியா.
என்ன சிரிப்பு? இந்த மாதிரி ஓடு வீடுகள் எல்லாம் வாழ்ந்து உங்களுக்கு இந்தா ம் பாப்போம், எந்திரிச்சிருந்து காட்டுறேன். ஏன்னா முகத்தை பார்த்தாலே எல்லாரும் ஓடிடுவீங்க. பார்த்தீங்களா? தொடர்ந்து என்னுடைய முகத்தை ரெண்டு நிமிஷம் பார்த்தாங்கன்னா ஓடிடுவாங்க லைவை விட்ட. ம் ஏம்மா அப்படிப்பட்ட முகத்தை வச்சு நானே லைவ் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன, நல்லா தான் இருப்பீங்க. ஏம்மா கோதானி, அதுதான் சிரிச்சேன். ம் ம் ஏம்மா நீங்கள் வேற. முகத்தோட அழகுக்கும் யூடியூபுக்கும் சம்மந்தமே இல்லை, அது தெரியுமா? ம் சும்மா அப்படி படுத்து.